ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகர்ஷிகள் வழங்கிய மகா சிவராத்திரி தியான அருள் உரை. ஈசனின் அடி தொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பினால் நிறைந்த ஆன்மாக்களே, இப்பூமி கிரகமானது பரந்து நிற்கும் பிரபஞ்சத்தின் ஓர் நுண்ணிய அங்கமாகும். பூமியில் வாழ்கின்ற ஆன்மாக்களோ மிக மிக நுண்ணிய ஓர் அங்கமாகும். பிரபஞ்ச இயக்கத்தின் மூலாதாரம் பல்வேறு வகை அணுக்களின் மூல மைய கருப்பொருள் ஆற்றலாகும். பூமியின் இயக்கத்தின் மூலாதாரம் சூரியனும் அதனை சார்ந்த மற்ற பிற கோள்களும் ஆகும். இப்பூமியில் நிகழ்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் சூரிய குடும்பத்தின் இயங்கு நிலை மாற்றங்களே ஆகும். சூரியனால் ஈர்ப்புற்று ஓர் அச்சில் சுழலும் பூமியானது சூரியனின் வெவ்வேறு உள்மைய ஆற்றல்களை சில தருணங்களில் நேரிடையாக பெற்று மலர்ச்சியுறும். அவ்வகையில் மகா சிவராத்திரி எனும் உன்னத காலம் நெருங்குகின்ற நிலையில் ஒரு மண்டல காலமாய் சூரியனின் மகோன்னத ஆற்றல்களை பூமியின் ஒரு துளி பிரதேசமானது பெற்று திகழ்கின்றது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கங்கையின் சங்கமத்தில் உருவாகும் கும்பமேளா எனும் நிகழ்வின் தத்துவங்களை உணரக்கடவது. சூரியனின் மூல மையத்தினில் அமிர்தம் பொழிகின்ற ஆற்றல்களை உடைய மகோன்னதமான பாதரச அணுக்கள் யாவும் ஓர் வாயிலின் மூலம் திறவு கொண்டு பூமியில் ஓர் நீர்நிலை சங்கமத்தின் மீது பிரதிபலிப்பது என்பது பூமியின் பனிரெண்டு புவியாண்டுகளுக்கு ஒருமுறை நிகழும் உன்னதமான செயலாகும். சூரிய மையத்திலிருந்து வெளிப்படும் அதி உன்னத பாதரச ஒளிக்கற்றைகள் ஒரு தனித்த கோணத்தில் பூமியின் ஓர் மைய பிரதேசத்தில் வெளிப்படுவது என்பது அபூர்வமான செயலாகும். ஒரு மண்டல கால அளவிற்கு சூரிய உதய நாழிகையில் ஒரு நாழிகை நேரத்திற்கு நிகழும் ஆற்றல் கலப்புதனை சங்கம ஆற்றலை உடைய சுழல்களால் நிறைந்த கங்கை நீரானது தன்னுள் ஏற்று கலப்புறச் செய்கின்றது. சூரியனின் மூல மைய ஆற்றலே ஈசத்துவம் வாய்ந்த பரமாத்மாவின் இருப்பிடமும் ஆகும். எனில் பரம ஆற்றல்கள் இப்புவியினை அடைந்து நீரினில் ஒரு நாழிகை நேரத்திற்கு பூரணமாய் கலப்புற்று அப்பிரதேசம் முழுவதுமே நிறைக்கின்றது. பின்னர் புவியினை சூழ்ந்த ஓர் ஒளி வட்டமாய் திகழும் உன்னத ஆற்றல்களை உணர்வோர் யாவரும் தியானித்து ஏற்கின்றனர். ஒரு மண்டல காலமாய் இப்புவியினை அடைகின்ற பரம ஒளியாற்றல் எனும் அமிர்த சக்தியானது ஓர் ஒளி வட்டமாய் புவியினை சூழ்ந்து நிலைத்துள்ளது. உதிக்கின்ற மகா சிவராத்திரி எனும் உன்னத பொழுதினில் கும்பமேளாவாகக் கருதப்படும் உத்தம ஆற்றல்களுக்கு நிகரான ஒப்பான சூரிய மைய பரம ஒளி ஆற்றல்கள் யாவுமே பரவி நின்றிருக்கும் நீர்நிலை சங்கமத்தின் சக்தியானது ஈர்க்கும் திறன் பெற்ற ஆன்மாக்களை எளிதாய் அடைகின்ற ஓர் அபூர்வ செயலானது நிகழ்ந்தேறிடும்.
தனது ஆன்மாவினை சிவமாய் ஒளியாய் போற்றுபவர்கள் கங்கையின் சங்கம நீராற்றல்களை முழுமையாகப் பெற்றிடுவர். நதியினில் நீராடும் மானுடர்கள் பெறுகின்ற உன்னத ஆன்ம ஒளி ஆற்றலினை அனைவருமே பெற்றுவிட ஓர் அரிய தியான நிலையினையும் யாம் அருளிடவே முனைகின்றோம். தனது ஆத்மாவினை ஓர் லிங்க ரூபமாய் ஏற்று பூஜிக்கும் தருணம் முழு ஆற்றல்களையும் பலனையும் பெறுகின்ற மானுட ஆன்மாவானது புண்ணிய நிலைகளையும் எய்திடும். சூரிய மைய பரம ஒளியாற்றல் எனும் பாதரச அமிர்த ஆற்றலை மகா சிவராத்திரியின் மைய இரவு பொழுதுகளில் எவ்விதம் எளிதாய் ஈர்த்து பெற இயலும் எனும் மார்க்கத்தினை யாம் போதித்தே அருளிடுவோம். பரமாத்மாவின் பரம ஆற்றல்களை ஒளியின் ரூபமாய் ஏற்றுவிட அனைவரும் தங்களது ஆன்மாவினை உள்முகமாய் எண்ணி தியானிப்பது பெரும் பலன் அளிக்கும். அன்பு சீடர்கள் தாங்கள் பூஜித்து வரும் ஆத்மலிங்க ரூபத்தினை ஏற்று தியானிப்பது நன்று. அனைவரும் ஓர் லிங்க ரூபத்தினை புறத்தினில் ஏற்று தனது ஆன்மாவாக கருதியே பூஜிக்க வேண்டும். ஆத்மலிங்கமாக திகழ்கின்ற ஓர் லிங்க ரூபத்தினை ஏற்று இரவு பொழுதுகளின் துவக்கத்தினில் உதிக்கின்ற எண்ணங்களை ஏற்று மிகவும் ஆனந்தமாய் லிங்க ரூபத்திற்கு அபிஷேக ஆராதனைகளை புரிதல் வேண்டும். மனம் ஒன்றும் வண்ணம் அன்பாய் ஆன்மாவாகிய ஆத்மலிங்க ரூபம் தன்னை பூஜிக்க கடவது. மலர்களால் அர்ச்சித்து அலங்கரித்து மகிழ்ந்த பின்னர் லிங்க ரூபம் தன்னை சூழ்ந்து ஐந்து தீபச் சுடர்களை தனித்து பொருத்துதல் வேண்டும்.
புற ஒளிகளை தவிர்த்து தீப ஒளியினை மாத்திரமே ஏற்று ஓர் ஆசனம் இட்டு அமர்ந்த நிலையில் தியானிக்க கடவது. கால பைரவர் அருளிய விரிந்து சுருங்கி ஏற்றிட்ட தியான பயிற்சியின் மூலம் வெற்றிடமானது பெருகியுள்ள நிலையில் ஒவ்வொரு அணுக்களின் மையத்திலும் இப்புவியினை சூழ்ந்துள்ள சூரிய ஒளியாற்றலை பரம ஆற்றலாய் பாதரச அமிர்த ஆற்றலாய் உள் ஏற்று நிறைக்கின்ற ஓர் அற்புத பயிற்சியினை யாம் அருளிடுவோம். ஏற்புடையோர் ஒளியினால் உயர்ந்திடுவர். அனைவரும் அமர்ந்த நிலையில் தன் முன்னே இருத்தப்பட்ட லிங்க ரூபம் தனை வலது கரம் கொண்டு பக்தியோடு தீண்டிடல் வேண்டும். உள்ளங்கையின் மையத்தில் உள்ள பாதரச ஒளி இழையானது லிங்க ரூபத்தின் மீது பொருத்தப்படல் வேண்டும். வலது கரத்தின் மீது இடது கரம்தனையும் மெல்லனவே பொருத்தி ஓர் பிரார்த்தனைதனை ஆழ்ந்து மேற்கொள்ளுங்கள். விழிகளை மூடிய நிலையில் எண்ணங்களை குவித்து மனதினை உள்முகமாய் ஆத்ம ரூபத்திடம் செலுத்தி புறத்தினில் ஆத்மலிங்க ரூபத்தினில் மனதினை குவித்து விரிந்து சுருங்கி வெற்றிடத்தினை பெருக்கியுள்ள ஆன்ம அணு, உயிர் அணு மற்றும் உள்மூளையில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் உடலின் ஒவ்வொரு அணுக்களும் தங்களது மைய வெற்றிடம் முழுவதும் அதீத பரம ஒளி ஆற்றலினை பெற்றுவிட உருகியே பிரார்த்தனை புரிவது நற்பலனை ஈட்டியே அருளிடும். கும்பமேளாவின் சங்கம நதி நீர்களின் மீது பொழியப்பட்ட சூரியனின் மூல மைய பரம ஒளியே புவியினை சூழ்ந்து மிக உயரிய ஒளிக்கற்றைகளாக நிலைத்துள்ள உமது அமிர்த ஆற்றல்கள் அகத்தினில் எமது ஆன்மாவினிலும் புறத்தினில் உருவாய் நிலைத்துள்ள லிங்க ரூபத்தினிலும் நிறையட்டும்.
என்றே உருகி பணிந்து தியானித்தல் நன்று. சில மணித்துளிகள் விழிகளில் நீர் பெருகிட உருகித் தவித்து தியானித்த பின்னர் இடது கரம்தனை ஏற்று சிரசின் உச்சியில் உள்ளங்கையின் மையப்பகுதி கொண்டு பொருத்திடல் நன்று. வலது கரம் புற லிங்க ரூபத்தினையும் இடது கரம் சிரசின் உச்சியில் உள்ள ஆன்ம ஒளியினையும் தீண்டிட ஓர் முக்கோண வடிவினில் ஆற்றல்கள் பிரவாகமாய் ஈர்க்கப்பட்டு உடல் முழுவதும் நிறைக்கப்படுவதனை அனைவருமே உணர்ந்துவிட இயலும். பூமியினை ஓர் உருண்டை வடிவமாய் கருதி அதன் மையத்தில் அமர்ந்து சிரசினையும் வலது கரத்தினையும் புறத்தினில் விரிப்பது போன்று எண்ணியே கண்ணுற செங்கோண வடிவினில் ஓர் முக்கோணம் உருவாகி அனைத்து பரம ஒளி ஆற்றல்களையும் அதிதீவிரமாய் ஈர்த்து உடலின் ஒவ்வொரு அணுக்களின் வெற்றிடத்தினிலும் சேமிப்பதனை உணர்ந்திடலாம். சில மணித்துளிகள் பூமியினை சூழ்கின்ற பரம ஒளி எனும் அமிர்த ஆற்றல்கள் உடல் முழுவதும் நிறைவதனை உணர்ந்து பின்னர் இரு கரங்களையும் பிணைத்து மூலாதார சக்கரத்தின் அருகே அடி வயிற்றுப் பகுதிக்கு அருகினில் நிலை நிறுத்தி உடலின் உச்சி முதல் பாதம் வரை பரம ஒளியானது நிறைப்பதனை உணர்ந்து கண்ணுற வேண்டும். பொழியப்படும் அருட்செல்வமானது உடலின் ஒவ்வொரு அணுவினுள்ளும் பூரணமாய் நிறைந்து பின்னர் சூழ்கின்ற ஒவ்வொரு ஆன்மாக்களையும் நிறைத்து இறுதியில் இப்பூமியில் வாழ்கின்ற அனைத்து உயிர்களையும் பஞ்சபூத நிலைகளையும் நிறைத்து எங்கும் ஒளிமயமாய் திகழ்வதனையும் உணர வேண்டும். சூரிய மைய பரம ஒளியாற்றல் எனப்படும் அமிர்த சக்தி நிறைந்த பாதரச ஆற்றலானது எங்கும் பரவி அனைத்துயிர்களையும் நிறைத்து இப்பூமியினை ஒளி வெள்ளத்தினில் ஆழ்த்துவதனை உணர்ந்து கண்ணுற்று தியானிப்பது மிகுந்த பலனை அருளிடும். மகா சிவராத்திரியின் தருணம் பூமியும் சூரியனும் மாற்று கோணத்தினில் செயல்படத் துவங்கிவிடும். எனில் பொழியப்பட்டுள்ள ஒளிக்கற்றைகளை உணர்ந்து ஈர்த்து ஏற்று பூமி முழுவதும் ஒளிர்ந்திடும் வண்ணம் மனதின் துணை கொண்டு வீரியமான செயலாற்றுவது சத்திய யுகத்தினை தோற்றுவிக்க மிகுந்த ஆற்றல்களை நல்கிடும். பூமியினை கடந்து நிலைக்கும் பித்ருக்கள் உலகினில் வசிக்கும் ஆன்மாக்களும் மிகுந்த பரம ஒளியினை பெற்று பூரணத்துவம் அடைந்து ஈசனை சென்றடைந்து முக்தியை பூரணமாக ஏற்றுவிடவும் அனைவரும் தொடர் செயலாய் ஆழமாய் உருகியே தியானிப்பது எண்ணற்ற ஆன்மாக்களின் விடுதலைக்கு பேருதவி புரிந்திடும். மகா சிவராத்திரி என்பது பூமிக்கும் மற்ற கோள்களுக்கும் சூரியனுக்கும் ஓர் பெருத்த தொடர்பு இழையினை உருவாக்கி உன்னத ஒளி ஆற்றல்களை பகிர்ந்திடும் உத்தமமான தருணம் ஆகும். மாயைகள் நீங்கி கர்ம வினைகள் யாவும் அகன்று ஞானம் பிறக்கும் உத்தம நிலையினையும் உருவாக்கியே அருளிடும். எமது அன்பு சீடர்களாய் மலர்ந்து ஆத்மலிங்க பூஜைகளை ஏற்று உயிரும் ஆன்மாவும் ஒன்றிணைகின்ற அற்புத பயிற்சிகளை ஏற்றிட்ட மானுடர்கள் உதிக்கின்ற மகா சிவராத்திரி எனும் உன்னத இரவினில் இப்பூமியானது புனிதமடையவும் ஏனைய உயிர்கள் அனைத்தும் விடுதலை அடையவும் பனிரெண்டு தெய்வங்கள் உருவாக்கிய உன்னத ஒளிப்பாலம் வீரியம் அடையவும் அனைத்துயிர்களும் அப்பொளிப்பாலம் தனில் இணைந்திடவும் ஆழமாய் தியானிப்பது யுகமாற்றப் பணிகளுக்கு பூரண ஆற்றல்களை நல்கிடும். ஏனையோர் அனைவரும் ஓர் லிங்க ரூபத்தினை உருவாகவும் சாட்சியாகவும் ஏற்று பூஜிப்பது உன்னத பலனை நல்கிடும். உடலில் உருவாகும் ஒளி சக்தியினை உணரலாம். பல திரைகள் நீங்குவதனையும் உணரலாம். மனம் ஒடுங்கக் காணலாம். வினைகள் நீங்கி ஆனந்தம் பெருகுவதனையும் தீர்க்கமாய் உணர இயலும். ஏனெனில் அத்தருணத்தில் பல்வேறு மறைபொருள்கள் எனப்படும் திரைகள் நீங்கி ஆற்றல்கள் வெளிப்படும். சத்தியங்கள் பலவும் மானுடர்களை பூரணமான ஒளி சக்தியினை உணர்ந்துவிட தூண்டிடும். அனைவரும் விழித்திருந்து உடலினை நேர்கோட்டினில் இருத்தி ஆழ்ந்து தியானித்து மகா சிவராத்திரியின் இரவு பொழுதுதனிலே வெளிப்படும் பரம ஒளி சக்தியினை பெற்று ஞானத்தினில் ஓங்கி மோனத்தினில் சிறந்து ஞானியராய் வாழ்ந்திட பூரண ஆசிகளை பொழிகின்றேன்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.